ஃபர்ஸ்ட் பூக்கடை, ரெண்டாவது கோயம்பேடு கொண்டு வந்தீங்க. இப்போ மறுபடியும் திருச்சி இப்போ செங்கல்பட்டு கொண்டு போவீங்களா? பதில் சொல்லுங்க எங்களுக்கு.
ஏன்னா வசதி இல்லாம எப்படி போவான்?
ஏங்க, சரி, எங்களை மாதிரி பணம் காசு இருக்கவன் போயிடுவான் எப்படியும். இல்லை எப்படி போவான்? என்னங்க பண்ணாரு ஸ்டாலின்? என்னங்க பண்ணாரு ஸ்டாலின்? பணத்துக்கு சம்பாதிக்க பார்க்காதீங்க, இதை பாருங்க எங்க முதல்ல.
இந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு 5 மணில இருந்து நாங்க இந்த பக்கம் அந்த பக்கம் அலையிறோம். நாங்க மதுரைக்கு போனோம். இப்போ எப்படி போறது? நாங்க திடீர்னு வந்து கிளாம்பாக்கம் போங்கன்னா எப்படி போக முடியும் நாங்க?
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பாக மக்கள் முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியினை வெளுத்து வாங்கி பேசியுள்ளனர். சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மாற்றி கேளம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு நினைவாக புதிய பேருந்து நிலையத்தினை திமுக அரசு அமைத்திருந்தது. மேலும் புதிய பேருந்து நிலையம் தொடர்பாக போதுமான முன்னேற்பாடுகளையோ நடைமுறைகளையோ அமைக்கப்படாத நிலையில் தைப்பூச விடுமுறை தினத்தில் தமிழக அரசு கோயம்பேடு நிலையத்திற்கு வருகை தந்த தனியார் பேருந்துகளுக்கு தடை விதித்தது. இதனால் இதில் பயணம் செய்ய புக்கிங் செய்து காத்திருந்த பயணிகள் உரிய நேரத்தில் தங்கள் ஊருக்கு செல்ல முடியாமல் அவதிப்பட்டனர். மேலும் கோயம்பேடிலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் செல்ல போதுமான போக்குவரத்து வசதிகளும் இல்லை. ஊருக்கு செல்லும் பேருந்தை விட அதிக தொகையினை செலவழித்து தனியார் வாகனங்களில் செல்ல வேண்டியுள்ளது. இதனால் மக்கள் அரசிற்கு எதிராக கொந்தளித்து வருகின்றனர். தொடர்ந்து அரசு தங்களுக்கு ஏற்றவாறு பேருந்து நிலையத்தினை மாற்றி மாற்றி அமைப்பதால் மக்கள்தான் சிரமப்படுகின்றனர் என்றும், திமுக அரசு அதனை கண்டுகொள்வதில்லை, வசதி படைத்தவர்கள் எப்படியும் ஊருக்கு சென்று விடுவார்கள், ஆனால் ஏழைகள் தான் பாதிக்கப்படுகிறார்கள் என்றும், இதனை பார்த்து கொண்டும் ஸ்டாலின் என்ன செய்து கொண்டுள்ளார் என்றும் மக்கள் ஆவேசமாக கேள்வி எழுப்பி வருகின்றனர்.